புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் நாற்பத்தி ஏழு தொடக்கம் ஐம்பத்தி நான்கு. அக்காலத்தில் இயேசு கூறியது: ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவு சின்னங்கள் எழுப்புகிறீர்கள், ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாயிருக்கிறீர்கள், அவற்றுக்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். அவர்கள் கொலை செய்தார்கள், நீங்கள் நினைவு சின்னம் எழுப்புகிறீர்கள். இதை முன்னிட்டே கடவுளின் ஞானம் இவ்வாறு கூறுகிறது: நான் அவர்களிடம் இறைவாக்கினரையும் திருத்தூதரையும் அனுப்புவேன். அவர்களுள் சிலரை கொலை செய்வார்கள், சிலரை துன்புறுத்துவார்கள். ஆபேலின் இரத்தம் முதல் பலிப்பீடத்திற்கும் தூயகத்திற்கும் நடுவே சிந்தப்பட்ட சக்கரியாவின் இரத்தம் வரை உலகம் தோன்றியதில் இருந்து சிந்தப்பட்ட இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஆம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். இயேசு அங்கிருந்து புறப்பட்ட போது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் அவரது பேச்சில் அவரை சிக்குமாறு பல கேள்விகளை கேட்டனர். சிந்தனை. கடந்த சில நாட்களாக இயேசு மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் திருச்சட்ட அறிஞர்களையும் கண்டித்ததை லூக்கா நற்செய்தியில் இருந்து வாசிக்க கேட்டோம். இன்று அதன் முடிவு பகுதியாக அமைகிறது. இது அவர்கள் மனம் மாறவில்லை என்பதை வெளிப்படுத்துகின்றது. அத்தோடு அவர்கள் கோப வெறி கொண்டு இயேசுவை பேச்சில் சிக்க வைப்பதற்காக பலவாறு கேள்விகளை கேட்டு இயேசுவுக்கு எதிராக சதி செய்கிறார்கள். அதாவது மோசே கொடுத்த சட்டங்களை கொண்டு இயேசுவை தாக்குகின்றார்கள். பொதுவாக திருவிவிலியத்திலே இயேசுவின் வார்த்தைகளையும் செயல்களையும் நேர்மறையாக சிந்தித்து அவற்றை எம் வாழ்வாக்க முயலுகின்றோம். ஆயினும் மற்றவர்கள் செய்கின்ற தீமைகள் அவர்கள் செய்கின்ற பாவத்தை விலக்க வேண்டுமென்ற தூண்டுதலையும் அது தருகின்றது.
இன்றைய நற்செய்தி வாசகம் காட்டுகின்ற சமய தலைவர்களின் சதியை சிந்திக்கின்ற போது நாங்களும் அந்த சதியின் குற்றவாளிகளா இல்லையா? முதலாவதாக, இயேசுவின் கண்டனங்களை முன்னிட்டு சமய தலைவர்கள் இயேசுவின் பால் பகைமை உணர்வு கொண்டு செயல்படுகிறார்கள். பொதுவாக பகைமை உணர்வோடு மற்றவர்களிடம் நாங்கள் செயல்படும் போது நாங்கள் செய்வது சரி, அவர்கள் செய்வதுதான் பிழை என்ற மனநிலையோடுதான் செயல்படுவோம். அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி நாங்கள் செய்தது சரி என்று நியாயப்படுத்துவோம். ஆயினும் இவ்வாறு செய்வது நாம் பாவத்தின் பாதையில் இறங்கிவிட்டோம் என்பதன் தெளிவான அடையாளமாகும். இரண்டாவதாக, இந்த சமய தலைவர்கள் கேள்விகளை கேட்டு இயேசு மேல் கொண்டிருந்த பகைமையை வெளிப்படுத்துகின்றனர். அதாவது தமது கோபத்தில் தமது கேள்விகளை கேட்டு இயேசுவை பேச்சில் சிக்க வைக்க விளைகின்றனர். இறைவாக்கினர்கள் மோசே வழியாக கொடுக்கப்பட்ட சட்டங்களை பயன்படுத்தி இயேசுவை ஏமாற்றி அவரை பேச்சில் சிக்க வைக்க முயல்கின்றனர். இதன் மூலம் தமது பகைமையையும் பெருமையையும் நியாயப்படுத்துகின்றனர். நாங்கள் எப்போதாவது மற்றவர்களின் பாவத்துக்காக அவர்களை தீர்ப்பிட்டது உண்டா என்று சிந்தித்து பார்ப்போம். சில வேளைகளில் இந்த இடத்தில் பகைமை என்ற உணர்வு எம்மில் உறுதியான ஒரு செயலாக இல்லாமல் இருந்திருக்கலாம். வெளிப்படையாக அது இல்லாமல் இருந்தாலும் ஒரு வகையில் நாங்கள் தீர்ப்பிடும் மனநிலையை கொண்டவர்களாக இருந்தோம் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு தவறான மனநிலையை நாம் கொண்டிருந்தோம் என்பதை இன்று சிந்திப்போம். எமது இந்த செயற்பாட்டின் மூலம் கடவுள் மகிமைப்படுத்தப்பட்டாரா? எமது இந்த செயல் எங்களை அமைதியில் ஆழ்த்தியதா அல்லது கலக்கத்தில் ஆழ்த்தியதா? இந்த கேள்விகளுக்கான விடையை நேர்மையோடு கண்டுகொண்டு சுதந்திரமான பாதையில் நடக்க முயல்வோம். நாங்கள் அமைதியில் வாழ வேண்டுமென்றே கடவுள் விரும்புகிறார். நாம் எமது பக்கத்தில் மன்னிப்புக்காக அன்போடு உழைக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது அமைதியாலும் அன்பினாலும் எம்மை நிறைத்துக் கொள்ளும். ஆமென்.